Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, வெகு நாட்களாக காத்திருக்கிற காரியங்கள் இன்று உன் கையில் வந்து சேரும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில வெகு காலமா காத்துட்டு இருக்கிற ஏதோ ஒரு காரியங்கள் இன்னைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி இஷ்டத்தோட நீங்க காத்து இருக்கிற அந்த காரியங்கள் இன்றைய நாள்ல உங்க கையில சீக்கிரமா வந்து சேரும். வாழ்க்கையில காத்திருக்கிற காரியங்கள் உடனே நடந்துட்டுனா நம்ம சந்தோஷப்படுவோம். அதே இது அந்த காத்திருக்கிற காரியங்கள் உடனே நடக்கலை அப்படிங்கும்போது நம்ம மனசுக்குள்ள சோர்வுகளும் கவலைகளும் பெருகிட்டு தான் இருக்கும். இப்படி ஏதோ ஒரு காரியங்களுக்காக நீங்க காத்திருந்து சோர்ந்து போய் வெகு நாட்களாக வெகு காலமாக காத்திருந்து சோர்ந்து போய் இருக்கிற அந்த காரியங்கள் சீக்கிரமாவே உங்க கையில வந்து சேரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா, உங்க காத்திருப்பு தொழில் நிமித்தமாக உள்ள காத்திருப்பா இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல ஜாப்பு கிடைக்கணும், எனக்கு அதுக்கேற்றவாறு நல்ல சம்பளமும் எனக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் காத்துட்டு ஆண்டவர் சமூகத்துல நீங்க ஜெபித்து கொண்டு கூட இருக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, நீங்க காத்திருக்கிற தொழில் நிமித்தமாக எனக்கு ஒரு நல்ல ஜாப் வேணும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கிற அந்த காரியத்துல ஆண்டவர் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொழிலை கொடுத்து ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறாரு. கூடவே படிப்பிற்காக காத்திருக்கிற காரியங்கள், நான் நல்லா படிச்சுட்டு இருக்கிறேன், ஆனா எனக்கு நான் விரும்பின படிப்புக்கு இடம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு காத்திருப்பு கூட உங்க வாழ்க்கையில இருந்துட்டு இருக்கலாம். அப்படி நீங்க ஏதோ ஒரு காத்திருப்புக்காக காத்திருக்கிற அந்த காரியத்திலையும் ஆண்டவர் நல்ல ஒரு படிக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி நீங்க எந்த படிப்பு வேணும் அப்படின்னு சொல்லி விரும்புறீங்களோ அந்த படிப்புக்குள்ள இடத்தையும் ஆண்டவர் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாரு. அதே போல வியாதியை குறிச்ச ஒரு காத்திருப்பு, இது என்ன வியாதியை குறிச்ச காத்திருப்பு அப்படின்னு சொல்லி கூட நீங்க யோசிக்கலாம். ஏன்னா வருஷக்கணக்கா வியாதியை நிமித்தமாக கஷ்டப்பட்டு மருத்துவர்கிட்ட போய் அந்த வியாதியை காணிச்சு அதுக்காக அனுதினமும் டேப்லெட், மாத்திரைகள், மருந்துகள் எடுத்து என்னைக்கு இந்த வியாதி என் வாழ்க்கையில என்னட்ட இருந்து நீங்கி போகும், இந்த வியாதியிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு காத்திருப்போடு கூட நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். உங்களுக்காகவும் ஆண்டவர் சொல்ற வார்த்தை, நீங்க எந்த காரியங்களுக்காக காத்திருக்கீங்களோ அந்த காரியங்களை ஆண்டவர்கிட்ட முழு மனதோட சொல்லி அதுலேருந்து எனக்கு விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லி அவரை ஒரு சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நீங்க வாழ்க்கையில நடக்கும்போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கிற வியாதி என்னும் அந்த பிடியிலிருந்து ஒரு விடுதலையை ஆண்டவர் தர வல்லவரா இருக்கிறாரு. அதே போல ஃபாரின் கண்ட்ரிஸுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு காத்திருப்பு, எத்தனையோ வருடங்கள் நான் ட்ரை பண்ணியும் என் வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கலையே அப்படிங்கிற ஒரு காத்திருப்பு, அந்த காத்திருப்பையும் ஆண்டவர் இன்றைய நாள நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறாரு. அதே போலதான் எனக்கு வாழ்க்கையில ஒரு குழந்தை வேணும், ஒரு கற்பத்தின் கனி வேணும், எத்தனை வருடம் நான் இதே மாதிரி கற்பத்தின் கனிக்காக காத்திருப்பது அப்படின்னு சொல்லி கூட நீங்க கற்பத்தின் கனிக்காக காத்திருக்கலாம். அந்த காத்திருப்பையும் ஆண்டவர் இன்றைய நாள்ல நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறாரு. இப்போ நம்ம பைபிள்ல
சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. பாருங்க, யாரை நோக்கி அமர்ந்திருக்கணுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி அமர்ந்திருந்து அவருக்கு காத்திருக்கும் போது நம்ம என்னென்ன காரியங்களுக்காக காத்திருக்கிறோமோ அந்த காரியங்களை எல்லாம் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவாரு. ஆமீன், ஹல்லேலூயா.
நம்ம மனுஷனுக்கு வருஷக்கணக்கா காத்திருப்போம். ஒரு வேலை வேணும், இந்த மனுஷன்கிட்ட போய் சைன் போட்டா உங்களுக்கு இந்த ஆளுடைய ரெக்கமெண்ட் இருந்தா உங்களை வேலைக்கு ஏத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க வேலைக்காக திரியும் போது அந்த வேலை கிடைக்கணும்னா இந்த ரெக்கமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி தெரிய வாங்குனா அந்த மனிதர்களுக்காக நிறைய நேரம் நம்ம காத்திருப்போம். மனிதர்களான நம்ம அடுத்த மனிதனுக்காக காத்திருப்போம். இப்படி நம்ம காத்திருக்கும் போது சலிப்படைவதில்லை. ஆனா ஆண்டவருக்கு காத்திருந்து ஆண்டவர் இந்த காரியங்களை நடத்துவாரு அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட காத்திருந்து அந்த காத்திருப்பு ஒரு வருடம் 2 வருடம் ஆன உடனே, ஐயோ இத்தனை வருஷம் நான் காத்திருந்தேன், ஆனா என் வாழ்க்கையில எதுவுமே நடக்கலையேங்கிற ஒரு புலம்பல் இருந்துகிட்டு தான் இருக்கு. பிரியமானவர்களே, அந்த புலம்பலின் சத்தத்தை ஆண்டவர் கேட்கிறார். அந்த அவ்விசுவாசத்தை இன்று என்னால எடுத்து போட்டு அந்த காத்திருப்பு, அதாவது எத்தனை வருஷம் ஆனாலும் ஆண்டவர் எனக்கு தந்த அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறாரு. அந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில நிறைவேறும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட கூட நம்ம காத்திருக்கும் போது நம்ம எந்த காரியங்களுக்காக காத்திருக்கிறோமோ அந்த காரியத்துல ஆண்டவர் கண்டிப்பா நம்ம வாழ்க்கைய ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறாரு. இப்ப பைபிள்ல பாருங்க, ஆபிரகாமுக்கு குழந்தையை கொடுப்பேன்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு. ஆனா அந்த வாக்கு எப்ப நிறைவேறுச்சு? அந்த ஆபிரகாம் வயது சென்றவனாக மாறின பிறகு, எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு அவர் அந்த ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றினாரு. ஆனாலும் ஆண்டவர் மீது ஆபிரகாம் விசுவாசித்தாரு. அந்த விசுவாசத்தை பொறுத்து தான் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்தாரு. உங்க வாழ்க்கையில கர்ப்பத்தின் கனி இனி கிடைக்காது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் கைவிட்ட நிலைமையில கூட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டே இருக்கலாம். என் வாழ்க்கையில ஒரு கர்ப்பத்தின் கனி கிடைக்காதா? என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா? ஆண்டவர் எனக்கு இறங்க மாட்டாரா? என் வாழ்க்கையில ஒரு குழந்தை செல்வத்தை தரமாட்டாரா என்று நீங்க கண்ணீரோட ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை கூட ஆண்டவர் இன்றைய நாள்ல காண்கிற தேவனாய் இருக்கிறாரு. உங்க கண்ணீரை ஆண்டவர் கண்டு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறாரு. இங்க உங்ககிட்ட எதை மட்டும் எதிர்பார்க்கிறாரு அப்படின்னா, நீங்க ஆண்டவர் சமூகத்துல விசுவாசத்தோட இருக்கும்போது உங்க விசுவாசத்தை பொறுத்து உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்து அதிசயத்தை செய்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர அவரால முடியும். உங்க வாழ்க்கையில எனக்கு இந்த பிரச்சனை இருக்கே, இந்த போராட்டம் இருக்கே, எனக்கு இதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கலங்காதீங்க. உங்க கலக்கத்தை ஆண்டவர் கண்டிப்பா இன்றைய நாள்ல நிறைவேற்றுவாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் அப்பா நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. எங்க வாழ்க்கையில என்ன நடக்கணும்னு சொல்லி உமக்கு சித்தமோ அதை நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அப்பா, இப்பொழுதும் ஆண்டவரே வெகு நாட்களாக ஏதோ ஒரு காரியங்களுக்காக காத்திருந்து கண்ணீரோட ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில காத்திருக்கிற காரியத்துல இன்னைக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்து அந்த காரியம் அவங்க கையில கிடைக்காப்பா நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அப்பா, இப்பொழுதும் ஆண்டவரே இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற அப்பா அருமையான ஜேம்ஸ் சந்தியா அப்படின்னு சொல்லி சொல்லி அப்பா பேர் கொண்ட ஒரு அப்பா பர்த்டே இருப்பதை நீங்க அறிவீங்கப்பா. அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. இந்த வருஷம் அப்பா அவங்க வாழ்க்கை அப்பா நல்ல முறையில ஒரு ஆசீர்வாதம் நிறைஞ்ச வாழ்க்கையா அப்பா உம்முடைய பெயர்களின் நிமித்தமாக உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அப்பா உம்முடைய அன்புல நிரம்பி அப்பா அப்பா உம்முடைய அன்புல நிரம்பி அப்பா வழி நடக்க நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவங்க வாழ்க்கையில தடைப்பட்ட காரியங்கள் அப்பா நிவர்த்தியாக அப்பா செயல்பட நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்பா அவங்கள ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். முற்றிலுமாக ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அப்பா என்னோடு ஜெபித்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. முற்றிலுமாக தாழ்த்துகிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க காத்திருக்கிற காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்வாரு. இன்றைய நாள்ல பிறந்த நாள் காணுகிற ஜேம்ஸ் சந்தியா, உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. God bless you. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.